ஒரு மனிதர்கள் எப்பொழுது மனிதர்களாவார்கள்? ஒரு ஆட்டுக்கு எப்படி வாழணும்னு தெரியும். ஒரு ஆடு மாட்டுக்கு தான் எப்படி வாழணும் அப்படின்னு தெரியும். அதுக்கு ஒன்றும் குழப்பம் எதுவுமே கிடையாது. எப்படி வாழணும், என்ன பண்ணணும், எதை பண்ணக்கூடாது எல்லாமே தெரியும். ஆனால் மனிதர்களுக்கு தெரியுதா? மனிதர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். எப்படி வாழணும்னு தெரியல. இப்போ வந்து காதலிக்கணுமா கூடாதா, காதலிக்க கூடாதுங்கிறாங்க சிலர், அப்புறம் காதலிக்கலான்றாங்க. அப்புறம் இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குது. மதம்ங்கிறது இருக்கான்றாங்க, இல்லைன்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இப்படி நிறைய குழப்பங்கள், மனிதர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. எப்படி மனிதர்களாக வாழ வேண்டும் என்று மனிதர்களுக்கு இன்னும் தெரியலைங்கிறது தான் அது அர்த்தம். சண்டை போடலாமா கூடாதா, கெட்ட வார்த்தை போடலாமா கூடாதா, மது அருந்தலாமா கூடாதா, புகைப்பிடிக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போரிடலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு நிறைய குழப்பம். எளிமையாக வாழணுமா, ஆடம்பரமாக வாழணுமா அப்படின்னா என்ன இதுலேருந்துலாம் என்ன தெரியுது? மனிதர்களுக்கு மனிதர்களாக எப்படி வாழணும்னு இன்னும் தெரியலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? மனிதர்கள் இன்னும் மனிதர்களாக ஆகவில்லை என்று பொருள். ஏன்னா ஒரு ஆடு மாட்டுக்கு எப்படி வாழணும்னு தெரியும், ஆனால் மனிதர்களுக்கு இன்னும் மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்பது மனிதர்களுக்கு தெரியவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதர்கள் இன்னும் மனிதர்களாக ஆகவில்லை என்றுதான் அதன் பொருள். நாம் நினைக்கிறோம் மனிதர்கள் மனிதர்களாக ஆகிட்டாங்க, என்றைக்கோ ஆகிட்டாங்க, பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் மனிதர்களாகி விட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல, மனிதர்கள் இன்னும் மனிதர்களாகவில்லை. மனிதர்களாவதற்கான முழுமை அந்த உச்சக்கட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். உச்சக்கட்டம் முழுமையடைதல், மனிதர்களாக முழுமையடைவதற்கான அந்த காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதுதான் மனிதர்கள் முழுமையடைய போகிறார்கள்.